Hi friends, welcome to Vedha's mini kitchen. இன்றைக்கி நம்ம அரிசியே ஆட்டாமல் அரிசி மாவை வச்சு பாசிப்பயிர் மாவு சேர்த்தி ஒரு அருமையான murukku செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம் போடுறேன். நல்லா பொன்னிறமாக வறுத்துருச்சு. இதை எடுத்துக்குவோம். இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது நல்லா பவுடர் ஆக்கிட்டு வந்துடலாம். இது வந்து கால் கிலோ அரிசி மாவுங்க. அரிசியெல்லாம் நான் அரைக்கவே இல்லை, சும்மா க அரிசி மாவு கடையில் வாங்கிட்டேன். வாங்கி சளிச்சு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். ஓம்பில்லு நான் நல்லா கழுவி அரிசி எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா கல் இருக்கும், சரிங்களா? நல்லா கழுவி அரிசி எடுத்து வச்சுக்கோங்க. ஓம்பில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதே போல் எள்ளும் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். இந்த நம்ம அரைச்சி வச்சு இல்லைங்களா, அந்த ப பாசிப்பருப்பை வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இது உள்ளே சேர்த்துக்குவோம். கடலை மாவு, கடலை மாவுன்னா பொட்டுக்கடலையை அரை அரைச்சி பொடி பண்ணி சளிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். அது ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். நான் கடையில் வாங்கின கடலை மாவு போடலைங்க, நான் கடலையை அரைச்சி எடுத்து போட்டிருக்கிறேன். வெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். பெருங்காயம், நான் பெருங்காயத்தூள் போடலை. நீங்கள் பெருங்காயத்தூள் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்குங்க. நான் பெருங்காயத்தை ஊற வச்சு அந்த தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இதை நல்லா பெ பிசைஞ்சிக்கலாம். தண்ணி அளவளவாக ஊற்றி பிணைங்க. நீங்கள் பிணையிற போது கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா கொஞ்சம் அரிசி மாவு முதலுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சுன்னா நம்ம கூட போட்டு பிணைஞ்சிக்கலாம். எப்பவுமே எந்த மாவு பிணையிற போதுமே நம்ம கொஞ்சம் தண்ணியை எடுத்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக வேலையாகும். தண்ணி அதிகமாக போனாலும் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. நான் இதில் மிளகாத்தூள் சேர்த்துல, உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்திக்கிங்க. வானிலையில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கிறேங்க. அந்த காஞ்ச எண்ணெய் கொஞ்சம் உள்ளே சேர்த்துக்குவோம்.
உங்களுக்கு murukku வெள்ளையாகவே இருக்கணும்னா நீங்கள் வந்து காஞ்ச மிளகாத்தூள் போடுறதுக்கு பதிலாக பச்சை மிளகாய் இருக்குது இல்லைங்களா, அது உங்கள் காரத்துக்கு தேவைக்கேற்ப எடுத்து அரைச்சி அதை நல்லா வடித்து உள்ளே போட்டுக்குங்க. சக்கை சக்கையாக இருக்குங்களா, சக்கையெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் உள்ளே போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறேன். ஈஸியாக பத்து நிமிஷத்துலேயே சீக்கிரமாக நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிடலாங்க. பாருங்க, நல்லா பிசைஞ்சிட்டேன். நல்லா உருட்டி உங்களுக்கு ஒரு வேளை பிரிஞ்சு வருது மாவு, இதை murukku பிரிஞ்சு வருதுன்னா நீங்கள் பக்கத்தில் கொஞ்சம் அரிசி மாவு வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வெண்ணெய் நிறைய சேர்த்திருக்கலாம், இல்லைன்னா மாவு கடலை மாவு நிறைய சேர்த்திருக்கலாம், இல்லைன்னா எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றிருப்பீங்க. அதனால் என்னடா பிரிஞ்சு வருதுன்னு பயந்துக்க வேண்டாம். கொஞ்சம் பக்கத்துலேயே கொஞ்சம் மாவு வச்சுக்கோங்க, அரிசி மாவை போட்டு பிணைஞ்சிருங்க, பிரியாமல் வந்துடும். ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா நல்லா வந்திருக்குது murukku. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.